கேன்சர் செல்களை தாக்கும் திறன் கொண்ட covid nineteen வெளியான ஆச்சரியம் தரும் ஆய்வின் முடிவுகள். அண்மையில் செய்யப்பட்ட சில ஆய்வுகளில் covid nineteen வைரஸ் நமது உடலில் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து புற்றுநோய் செயல்களை எதிர்க்கும் வல்லமை கொண்டதாக மாற்றுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. உலகளவில் சுமார் எழுபது லட்சம் பேரை காவு வாங்கிய ஒரு வைரஸ் தான் covid nineteen. அறிவியல் உச்சம் பெற்றுவிட்டோம், எப்பேற்பட்ட வியாதிகள் வந்தாலும் அதை நம்மால் எளிமையாக கையாண்டு விட முடியும் என்று மனித குலம் நினைத்திருந்த வேளையது சீனாவின் வூஹான் நகரில் பரவத் தொடங்கி கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் இந்த ஹைடெக் உலகத்தையே ஆட்டி படைத்தது. யாரையும் தங்கள் வீட்டை விட்டு வெளியே வராத நிலைக்கு கொண்டு சென்றது கொரோனா என்றால் அது மிகையல்ல. ஆனால் தற்பொழுது வெளியாகியுள்ள சில ஆய்வுகள் முடிவுகளில் புற்றுநோய் உள்ள நோயாளிகளுக்கு ஒரு அருமருந்தாக கோவிட் நைன்டீன் மாறியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அண்மையில் நடத்தப்பட்ட ஒரு புது ஆய்வில் கோவிட் நைன்டீன் வைரஸ் மனித உடலில் இருக்கும் கேன்சர் கட்டிகளை எதிர்த்து போரிட மனித உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை தருவதாகவும் கூறப்படுகிறது. உண்மையில் இது கேன்சர் நோயை தடுக்க பல புதிய திட்டங்களை வகுக்க சில புதிய கதவுகளை திறந்து இருக்கிறது என்றும் கூறுகின்றனர் அறிஞர்கள். North Western Medicine Canning Thoracic இன்ஸ்டிடியூட்டில் தான் இந்த ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. மேலும் இந்த நவம்பர் மாதம் ஜர்னல் ஆஃப் கிளினிக்கல் இன்வெஸ்டிகேஷன்ஸ் இது குறித்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. கோவிட் நைன்டீன் தொற்று நோய்கள் பரவிய போது கோவிட் நைன்டீன் நோயால் மிகவும் நோய்வாய்ப்பட்ட புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சிலர் தங்கள் கேன்சர் கட்டி சுருங்குவதை அல்லது மெதுவாக வளர்வதை கண்டுள்ளனர் என்று சில மருத்துவர்களால் கண்டறியப்பட்டது. இது உண்மையா என்று எங்களுக்கு தெரியவில்லை, ஏனெனில் அந்த நோயாளிகள் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றனர் என்று வடமேற்கு பல்கலைக்கழகத்தின் மார்பு அறுவை சிகிச்சையின் தலைவரான டாக்டர் அங்கி பாரத் கூறியுள்ளார். நோய் எதிர்ப்பு அமைப்பு கோவிட் நைன்டீன் ஆல் தூண்டப்பட்டதால் அது புற்றுநோய் செல்களை கொல்ல தொடங்கியதா, அது என்ன என்பது குறித்தும் கேள்வி எழுந்துள்ளது. இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் மேலும் கண்டறியவும் ஆராய்ச்சியாளர் தனது குழுவுடன் சேர்ந்து ஒரு ஆய்வை நடத்த முடிவு செய்தார்கள். அதில் கோவிட் நைன்டீன் மற்றும் கட்டி குறைப்பு ஆகியவற்றுக்கு இடையே உள்ள எதிர்பாராத இணைப்பு எதிர்கால புற்றுநோய் சிகிச்சைகளுக்கான நம்பிக்கைக்குரிய சாத்தியத்தை வழங்குகிறது. புற்றுநோய் செல்களில் இந்த வைரஸின் தனித்துவமான தாக்குதலால் ஈர்க்கப்பட்ட புதுமையான சிகிச்சைகளுக்கு தொடர்ந்து ஆராய்ச்சி வழிவகுக்கும் என்றார் அவர். டாக்டர் பாரத் மற்றும் அவரது குழுவினர் எஸ்ஏஆர்எஸ் சிஓவி டூ இருக்கும்போது மோனோசைட் எனப்படும் வகை நோய் எதிர்ப்பு உயிரணு வித்தியாசமான செயல்படுகிறது என்பதை கண்டறிந்தனர். பொதுவாக மோனோசைட்டுகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு இரத்த ஓட்டத்தில் நகர்ந்து மற்ற நோய் எதிர்ப்பு செல்கள் வெளிநாட்டு செல்கள் அல்லது அச்சுறுத்தல்களை கண்டறியும் போது எச்சரிக்க உதவுகின்றன. சில மோனோசைட்டுகள் புற்றுநோயை எதிர்த்து போராடும் செல்களை கட்டிகளுக்கு ஈர்க்க உதவுகின்றன. இருப்பினும் புற்றுநோய் செல்கள் சில நேரங்களில் மோனோசைட்டுகளை தந்திரம் செய்கின்றன. அவற்றை பயன்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் தாக்குதலில் இருந்து கட்டியை மறைக்கும் ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்குகின்றன.
புற்றுநோய்க்கான மருந்து கண்டுபிடிப்பில் கோவிட் நைன்டீன் எவ்வாறு உதவும்? புற்றுநோய் செல்கள் நோய் எதிர்ப்பு உயிரினங்களுக்கு எதிர்ப்பை உருவாக்க முடியாது. ஆகவே இந்த புது ஆய்வு சில விஷயங்களை நம்பிக்கைக்குரியதாக ஆக்குகிறது என்று டாக்டர் பாரத் கூறினார். முக்கிய புற்றுநோய் சிகிச்சைகளில் ஒன்றான நோய் எதிர்ப்பு சிகிச்சைக்கு எதிர்ப்பை உருவாக்கும் நோயாளிகளுக்கு இது உதவும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் புற்றுநோய் செல்கள் மாற்றியமைக்க மற்றும் சிகிச்சையை தவிர்க்க முடியும் என்பதால் நோய் எதிர்ப்பு சிகிச்சைக்கு பிறகு புற்றுநோய் திரும்பலாம் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நோய் எதிர்ப்பு சிகிச்சை பொதுவாக புற்றுநோயை எதிர்த்து போராட்டி செல்களை பட்டியலிடுவதன் மூலம் செயல்படுகிறது. இருப்பினும் கோவிட் நைன்டீன் வைரஸால் செயல்படுத்தப்பட்ட செல்கள் இயற்கையான அழிக்கும் செல்களை வரவழைக்க முடியும். அவை புற்றுநோய் செல்களை அழிப்பதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றார் அவர். மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் இந்த செல்களினுடைய செயல்திறன் தான் என்று பாரத் கூறினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.